அதாவது என்ன சொல்ல, இப்போ பொதுமக்களுக்காக போராட வந்து சீமான் அவர்களை கைது பண்ணிருக்காங்க.
இல்லை, பொதுமக்களுக்காக இப்போ போராட்டம் பண்ணுறது எல்லாமே நல்லது தானே. அது இதே மற்ற இப்போ ஆப்போசிட் கட்சி, எடப்பாடி கட்சி மற்றது எதாக இருந்தாலும் திமுக இதோட பயங்கரமாக பண்ணியிருக்கோம்.
ஆ இல்லை பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து என்ன சாதாரண முறையில் வள்ளுவர் கோட்டம் <coughs> ஏற்கனவே வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்துறதுக்கான இடம்.
ஆ ஓகே.
அங்கே வரும்போது சீமான் உள்ளே கூட வர விடாமல் கைது பண்ணுற அந்த அடக்குமுறை எப்படி நான் பார்க்குறேன்?
அடக்குமுறை, அதுவும் அடக்கு சர்வாதிகாரம் மாதிரி பண்ணுறாங்க, அவ்வளோதான். அது
ஆனால் நீங்கள் பொதுவாக அந்த பெண்களோட பாதுகாப்பு தமிழ்நாட்டில் இருக்குன்னு நம்புறீங்களாண்ணா?
ஐயோ, பெண்கள் பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, பாதுகாப்பே கிடையாதுன்ற மாதிரி தான் இருக்குது. எத்தனை பெண்கள் இந்த மாதிரி சீரழிக்கப்படுறாங்க. பர்கூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு பிடிஏ அந்த என்சிசி கேம்ப்பு இவர் அந்த மாதிரி பண்ணார், அவன் சூசைட் பண்ணிக்கினான், அவன் ஏதோ சூசைட் பண்ணிக்கினான். அந்த மாதிரி ஞானசேகரன்லாம் இப்படி இவன் தான் கன்ஃபார்ம் ஆன பிறகு இவனை தூக்கில் போட்டு போகணும். அடுத்த செகண்ட் இவனுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேஸ்ட் செலவு பண்ணக்கூடாது,
ஆனால் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த அவர் மேலே பெருசாக நடவடிக்கை கூட எடுக்காமல் இருக்கு.
ஆக்ஷனே எடுக்காமல் இருக்கிறாங்க. அது அவன் திமுககாரன், அவன் சொல்கிறான் இல்லை, அவன் டிஎம்கேக்காரங்கிறதுனால இது பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னும் அவனுக்கு வச்சு சாப்பாடு சும்மா பாத்ரூமில் போய் கால் வலி விழுந்தான்னு கட்டை போட்டு அவனை காப்பாற்றுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இந்த அரசே செய்யுது. இன்னும்
இல்லை இந்த இது எப்படி நான் பார்க்குறேங்க, என்னன்னா ஒரு ஒரு நீங்கள் வந்து அரசாங்கம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கட்சியில் இல்லைன்னாங்க, அதுக்கப்புறம் போட்டோ எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு அதிமுக
ஓகே, ஃபோட்டோ எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த அரசாங்கமே ரொம்ப வேஸ்ட்டுங்க, இது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு இது. ஆனால் சீமானை அவரை வந்து அரெஸ்ட் பண்ணது வேறு எந்த நாங்கள் சீமான் கட்சி கிடையாது, இருந்தாலும் அதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. அது
உள்ள கூட வர விடாம எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை மொத்தமாக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சீமானோட சேர்த்து.
அதான் ஓகே, அவங்க அவங்க கட்சிக்கார எல்லோரும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, தெரியல எனக்கு. ஆனால் அரெஸ்ட் பண்ணியிருந்தால் அதை கண்டிக்கத்தக்கது.
அதை பற்றி ஒன்றும் எனக்கு இப்போ சொல்ல தெரில.
சரிண்ணா, விஜயோட அரசியல் எப்படி நான் பார்க்குறேங்க?
தெரில, அவர் இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறாரு.
சரி, ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு மாநாட்டம் பயங்கரமாக கூட்டிருக்காரு, அது எப்படி நான் பார்க்குறேங்க?
இதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன பண்ணுவார். அவர் மக்களுக்கு என்ன செய்கிறாருன்னு பார்த்துக்கிட்டு தான் மக்கள் இது பண்ணுவாங்க.
சரி சரி, உங்களுக்கு எந்த கட்சிண்ணா ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு இது ஏடிஎம் கட்சி தான்.
ஏடிஎம்கே தான் பிடிக்கும்.
ஆமாம், அப்போலேருந்து ஏடிஎம் கட்சி தான்.
ஏடிஎம்கே கட்சி தான் பிடிக்கும். எப்படி பார்க்குறீங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக வந்து ஏடிஎம்கே செயல்படலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, அது எப்படி பார்க்குறீங்க? திமுக எதிராக சரியான
யார் கட்சிக்கு வந்தாலும் அப்படி தான் பண்ணுறாங்க. திமுக வந்தாலும் ஏடிஎம்கே வந்தாலும் யார் வந்தாலும் அப்படி தான் பண்ணுறாங்க.
மாற்றத்திற்கான வந்து ஒரு அரசியல்வாதியை நீங்கள் யாரை பார்க்குறீங்க? அண்ணன் சீமானா தளபதி விஜய் அண்ணா?
அவர் இப்போதைக்கு தளபதி தான் நம்பிக்கின்னு
தளபதி விஜய் நம்புறீங்க. எப்படி எப்படி பார்க்குறீங்க? ஒருவேளை வந்து தளபதி விஜய் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு அரசியலில் வர வாய்ப்பு இருக்காண்ணா?
சொல்லிக்கிறாங்க.
சரி,
ஆனால் அதை சேருவாங்களே சேர மாட்டாங்களேன்னு தெரில.
சேர்ந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
சேர்ந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ஆட்சியை பிடிச்சிடலாமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்?
ஆ, பிடிச்சிடலாம்.
எடப்பாடியார் தளபதி விஜய் கூட்டணி சேர்ந்தா
ரெண்டு பேரும் சேர்ந்தால் ஆட்சி பிடிச்சிடலாம்.
ஆட்சியை பிடிச்சிடலாம். நீங்கள் நம்புறீங்களாண்ணா அந்த கூட்டணி அமைன்னு வாய்ப்பு இருக்கு?
ஆ ஆ ஆ வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ,
திமுக வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வந்து இதுக்கு தரணும்னு சொல்லி, பொங்கலுக்காக தரணும்னு சொல்லி, பொங்கல் பரிசு தரணும்னு சொல்லி அப்போ போராடினாங்க. இப்போ வெறும் இவங்க வந்து ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்க முடியாமல் இருக்காங்க இப்போ திமுக.
இல்லை, எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக போராடிச்சு, அதிமுக வந்து ஐயாயிரம் ரூபா கொடுங்க மக்களுக்கு பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபா கொடுங்கன்னுச்சு.
இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் இவங்க சொல்கிறாங்க,
ஆ,
இவங்க இன்னும் தரவே இல்லை.
இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க சொல்கிறாங்க.
இல்லை அவங்க வந்து கம்மியாக காசு கொடுத்தாங்க, இவங்க இன்னும் காசே கொடுக்காம இருக்காங்களே அண்ணா.
அவர் பொங்கலுக்கு சொல்லிக்கிறாரு, அது என்ன பண்ணுவாருன்னு தெரில.
திமுக இன்னும் தராமல் இருக்காங்க. இல்லை, இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
பொங்கலுக்கு காசு இல்லைன்ட்டாங்களா தெரில.
சரி, நீங்கள் யாருக்காக வெயிட் பண்ணுறீங்கண்ணா?
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு தெரில.
விஜய், எடப்பாடி?
ஆ, ரெண்டு பேர்.